உங்கள் தபால் மூலவாக்கினால் இயலும்.
இயலும் sri lanka.
விடுதலை போராட்டத்தை காட்டிக் கொடுத்தவர்கள் தமிழ் பொது வேட்பாளர் பின்னணியில் சாணக்கியன். ஜனாதிபதி தேர்தலில் நடுநிலைமை வகிக்க தீர்மானம், சந்திரிகா தெரிவிப்பு. சுமந்திரன் போன்றோர் பதவிக்காக என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள், ஜனாதிபதி வேட்பாளர் கண்டனம். பதிமூன்று பிளஸ் தொடர்பாக தமிழரசுக் கட்சியும் சஜித்தும் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும், அங்கஜன் ராமநாதன் தெரிவிப்பு. தேர்தல் காலங்களில் கூட பட்டினி போடும் அரசு, ரவிகரன் குற்றச்சாட்டு. பாடசாலையில் துப்பாக்கி சூடு, இரு மாணவர்களும் இரு ஆசிரியர்களும் உயிரிழப்பு.
மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
தமிழீழ விடுதலை போராட்டத்தை காட்டிக் கொடுத்தவர்களே இன்று தமிழ் பொது வேட்பாளருக்கு பின்னால் இருக்கின்றனர். பொது வேட்பாளரை எதிர்ப்பதனால் எமக்கு அச்சுறுத்தல்கள் விடுக்கப்படுகின்றன. இந்த அச்சுறுத்தல்களுக்கு பயந்துவிட மாட்டோம், அடிபணிய மாட்டோம் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் புதன்கிழமை இடம்பெற்ற இறக்குமதி ஏற்றுமதி சட்டத்தின் கீழான இரு ஒழுங்கு விதிகள், கொழும்பு துறைமுக நகர பொருளாதார ஆணைக்குழு சட்டத்தின் கீழான ஒழுங்கு விதி, செயல் நுணுக்க அபிவிருத்தி கருத்திட்டங்கள் சட்டத்தின் கீழான இரு கட்டங்கள் மற்றும் இலங்கை மத்திய வங்கி சட்டத்தின் கீழ் ஆக்கப்பட்ட விதிகள் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் உரையாற்றியதாவது: ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து தமிழ் தலைவர்களையும் தமிழ் மக்களையும் சிங்கள அரசியல் தலைவர்கள் ஏமாற்றியதன் காரணமாகவே ஆயுத போராட்டம் தோற்றம் பெற்றது. தமிழ் மக்களின் போராட்டத்துக்கான காரணம் சிங்களவர்களில் பெரும்பாலானோருக்கு தெரியாது. நாங்கள் பூர்வீகமாக வாழ்ந்த மக்களே. எங்களுக்கான உரிமைகள் மறுத்த காரணத்தினாலேயே நாங்கள் இந்த நாட்டில் ஒன்றாக வாழ முடியாது என்ற கோஷங்கள் எழுந்தன. ஜனாதிபதி தேர்தலில் பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த சிங்கள தலைவர் எதிர்வரும் இருபத்தோராம் தேதி ஜனாதிபதியாவார். ஆனால் ஒரு சில தமிழ் மக்கள் தமிழ் பொது வேட்பாளர் என்ற ஒருவரை களமிறக்கியுள்ளனர். இந்த மனநிலை அவர்களிடையே ஏற்பட சிங்கள தலைவர்களே காரணம். யுத்தம் முடிவடைந்து பதினைந்து வருடங்களின் பின்னரும் பொது வேட்பாளர் என்ற கோஷம் தமிழ் மக்களிடையே வந்துள்ளது என்றால் அதற்கான முழு பொறுப்பையும் பெரும்பான்மை சமூகத்தின் தலைவர்கள் ஏற்க வேண்டும். பொறுப்புள்ள அரசியல் கட்சியாக எழுபத்தைந்து வருடங்களாக தமிழ் மக்களை வழிநடத்திய கட்சியாக தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு தீர்மானம் ஒன்றை எடுத்துள்ளது. பொது வேட்பாளர் என்ற விடயத்தை தமிழரசுக் கட்சி ஏற்கவில்லை. நாங்கள் மீண்டும் ஒருமுறை நாட்டின் எதிர்காலத்துக்காக தமிழ் மக்களின் நிரந்தர அரசியல் தீர்வுக்காக பெரும்பான்மை சமூகத்துக்கு இன்னுமொரு சந்தர்ப்பத்தை வழங்கியுள்ளோம். இந்த சந்தர்ப்பத்திலும் இந்த தலைவர்கள் தமிழ் மக்களை ஏமாற்ற முயற்சிப்பார்களாக இருந்தால் அதன் பின்னர் தமிழ் மக்கள் எந்த பாதையில் செல்வார்கள் என்பதனை எங்களால் கூற முடியாது. ஆனால் பொறுப்புள்ள கட்சியாக வெற்றி பெறக்கூடிய பிரதான வேட்பாளருக்கு அதற்கான சந்தர்ப்பத்தை வழங்கியுள்ளோம். பொது வேட்பாளருக்கு பின்னால் இருக்கும் ஒரு சில அரசியல்வாதிகள் தொடர்பில் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துள்ளேன். ஆனால் இந்த பொது வேட்பாளர் விடயத்தை ஆதரிக்கும் புலம்பெயர் தேசத்தில் உள்ள ஒரு சிலரையும் சிவில் மக்கள் பிரதிநிதிகளையும் விமர்சிப்பதில்லை.
ஒரு சில அரசியல்வாதிகள் இன்னுமொரு வேட்பாளரை வெற்றி பெற செய்ய எடுத்த விடயத்தை தாங்கள் எடுத்த மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை மறைப்பதற்காகவும் சலுகைகளை பெற்றதை மறைப்பதற்கும் ஒரு சிலர் தமிழ் மக்களை குழப்பும் வகையில் செயற்படுகின்றனர். தனிப்பட்ட நன்மைகளுக்காக எங்களை ஆதரிக்க வேண்டும் என்று ஒரு சில வேட்பாளர்கள் அறிவிக்கும் போது அதனை மறுக்க முடியாமலேயே பொது வேட்பாளரின் பின்னால் இருக்கின்றனர். திரைமறையில் அவர்கள் பிரதான வேட்பாளருடன் வேலை செய்து கொண்டிருக்கின்றனர். ஒரு சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பிரதான வேட்பாளரை சந்தித்து எவ்வாறு மறைமுகமாக உங்களுடன் வேலை செய்வது என்று கலந்துரையாடியுள்ளனர். ஆனால் நாங்கள் தமிழரசுக் கட்சி என்ற வகையில் அவ்வாறு மக்களுக்கு துரோகம் செய்யப் போவதில்லை. கடந்த விடுதலை போராட்டம் நடந்தபோது இராணுவத்துடன் இணைந்து விடுதலை போராட்டத்தை காட்டிக் கொடுத்தவர்கள் மீண்டும் ஒரு பொது வேட்பாளருக்கு பின்னால் இருந்து கொண்டு எமது தமிழ் மக்களையும் தமிழ் மக்களின் அரசியல் உரிமைகளையும் காட்டிக் கொடுக்கும் செயற்பாட்டை முன்னெடுக்கின்றனர். இதுவே உண்மை. பொது வேட்பாளரை எதிர்ப்பதனால் பல அச்சுறுத்தல்கள் எமக்கு விடுக்கப்படுகின்றன. தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்காவிட்டால் உங்கள் அரசியலை அழித்து விடுவோம் என்றும் மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகாமல் பார்த்துக் கொள்வோம் என்றும் அச்சுறுத்தல்கள் விடுக்கப்படுகின்றன. இந்த அச்சுறுத்தல்களுக்கு பயந்து தமிழ் மக்களுக்கு தேவையான விடயத்தை கூறாமல் இருக்கப் போவதில்லை. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பிரதான வேட்பாளர் ஒருவர் வெற்றி பெறுவார். பொறுப்புள்ள அரசியல் கட்சி என்ற வகையில் மக்களின் பிரச்சினைகளை தீர்க்க வேண்டிய கடமை எமக்கு உள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பல்வேறு வேட்பாளர்களுக்கு தான் ஆதரவளிக்கப் போவதாக பல்வேறு ஊடகங்களில் வெளியாகும் கருத்துக்கள் பொய்யானவை என முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எந்தவொரு வேட்பாளருக்கும் ஆதரவளிக்க தாம் தீர்மானிக்கவில்லை என அவர் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். தேர்தலில் போட்டியிடும் பல வேட்பாளர்கள் தன்னிடம் ஆதரவு கோரிய போதும் அதனை நிராகரித்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நடைபெறவுள்ள தேர்தலில் யாருக்கும் ஆதரவின்றி நடுநிலை வகிக்க தீர்மானித்துள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். சுமந்திரன் போன்றவர்கள் அதிகாரத்தை பெற என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள் என ஜனசித்த முன்னணியின் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான பத்திரமுல சீலரத்ன தேரர் தெரிவித்துள்ளார். இன்று காலை மன்னார் பேருந்து நிலையத்தில் மக்கள் மத்தியில் மேற்கொண்ட தேர்தல் பிரச்சாரத்தின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், தாய்நாட்டின் சுபிட்சமான எதிர்காலத்துக்காக மக்கள் இன மத பேதமின்றி ஒன்றிணைய வேண்டும். தமிழ் அரசியல் கட்சிகள் சஜித் பிரேமதாசவுக்கு தங்கள் ஆதரவை வழங்கி ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட்டுள்ளனர். இங்கு சஜித் பிரேமதாச மட்டுமல்ல, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உட்பட அனைத்து அரசியல் கட்சிகளுமே கூட்டணிகள் உருவாகும் போது ஒப்பந்தங்களை தூக்கி எறிந்து விடுவார்கள். அனுரகுமார திசாநாயக்க, namalrajapaksa, திலித் ஜெயவீர போன்றவர்களும் அவ்வாறானவர்களே. இவ்வாறான தலைவர்களை தெரிவு செய்தால் மேலும் பாதிப்படைவது வடக்கு கிழக்கு மக்களே. சுமந்திரன் போன்றவர்கள் அதிகாரத்தை பெற என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். அவர்களின் பிள்ளைகள் வெளிநாடுகளில் சிறப்பான வாழ்க்கை வாழ்கின்றனர். வடமாகாணத்தில் வாழும் அப்பாவி தமிழர்களுக்கு இதுவரையில் எந்த தீர்வும் எட்டப்படவில்லை. அப்பாவி பொதுமக்களை வைத்து அவர்கள் அரசியல் செய்கின்றார்கள். எனவே தமிழ் மக்கள் சிந்தித்து உங்கள் வாக்குகளை அளிக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.
பதிமூன்று பிளஸ் தொடர்பாக தமிழரசுக் கட்சியும் சஜித் பிரேமதாசவும் தமிழ் சிங்கள மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என அங்கஜன் ராமநாதன் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், இனப்பிரச்சினைக்கான தீர்வாக பதிமூன்று பிளஸை தருவதாக ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச உறுதியளித்திருப்பதாக கடந்த திங்கட்கிழமை முல்லைத்தீவில் நடைபெற்ற சஜித் பிரேமதாசவின் பிரச்சாரக் கூட்டத்தில் அவரின் முன்பாக தமிழரசு கட்சி பிரதிநிதி ஒருவர் கூறியுள்ளார். இதனை அதே மேடையில் எடுத்த சஜித் பிரேமதாசவும் நிராகரிக்கவில்லை. நான் ஒரு தமிழன் என்ற வகையில் இதனை வரவேற்கின்றேன். ஆனால் சஜித் பிரேமதாச தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இதனை குறிப்பிடவில்லை. ஆகவே சஜித் பிரேமதாச தமிழரசுக் கட்சியுடன் செய்து கொண்டுள்ள ஒரு ரகசிய உடன்படிக்கையின் பிரகாரமாகவே இந்த உறுதிமொழி மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம். ஆனால் பதிமூன்று பிளஸ் என்பது எல்லையற்றது. ஆகவே இந்த பிளஸ் தமிழீழம் வரையா அல்லது சமஷ்டி வரையா என்ற அதன் எல்லையற்ற தன்மையை திரு சஜித் பிரேமதாஸ் அவர்கள் தெளிவுபடுத்த வேண்டும் என்றும் சிங்கள மக்களுக்கு முன்பாக அவர் மேடையில் இதனை குறிப்பிட வேண்டும் என்றும் நான் கோரிக்கை விடுக்கின்றேன். அவ்வாறு அவர் இதனை சிங்கள மக்களுக்கு முன்பாக உறுதிப்படுத்துமிடத்து தமிழ் மக்களின் நன்மை கருதி நானும் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு ஆதரவளிப்பதற்கு தயாராக இருக்கின்றேன். இதேவேளை தமிழரசுக் கட்சியும் சஜித் பிரேமதாசுடன் பதிமூன்று பிளஸ் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் இணக்கம் தொடர்பில் தெளிவுபடுத்த வேண்டும் என்றும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். அவ்வாறு சஜித் பிரேமதாஸ் அவர்களும் தமிழரசுக் கட்சியும் பதிமூன்று பிளஸ் பற்றி விவரங்களை உறுதி செய்வதற்கு தவறுமானால் அதனை பொய்களை கூறி தமிழ் மக்களின் வாக்குகளை அபகரித்த பின்னர் நடுத்தெருவில் அவர்களை நிற்க வைக்கும் ஏமாற்று நடவடிக்கை என்று இதனை கருத வேண்டும். ஆகவே சஜித் பிரேமதாசவின் உறுதிமொழிகள் தொடர்பிலும் தமிழரசுக் கட்சியின் நிலைப்பாடு தொடர்பிலும் தமிழ் மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும் என அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். தேர்தல் காலங்களில் கூட பட்டினி போடும் வேலையில்தான் அரசு செயற்பட்டு வருவதாக முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராச ரவிகரன் குற்றம் சாட்டியுள்ளார். முல்லைத்தீவு மாவட்ட கடற்பிரதேசங்களை அண்டிய சில பகுதிகளில் அந்நிய கடற்றொழிலாளர்கள் சட்டவிரோதமாக கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். குறித்த விடயம் தொடர்பாக முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராச ரவிகரனுக்கு கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து நேற்றைய தினம் இரவு சம்பவ இடத்துக்கு நேரடியாக சென்று பார்வையிட்டதன் பின்னரே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். முல்லைத்தீவு, கொக்குளாய், கருநாட்டுங்கேணி, கொக்கு தொடுவாய் ஆகிய பகுதிகளில் கடற்பரப்புக்கு நேராக சுமார் நூறு மீட்டர் தூரத்தில் கரவலைப்பாடுகள் வளைக்கக்கூடிய மிகவும் குறைந்த கரையோர பகுதிகளில் பல நூற்றுக்கணக்கான படகுகள் வெளிச்சம் பாய்ச்சி மீன்பிடித்தல், சுருக்கு வலை என சட்டவிரோதமாக அத்துமீறி நுழைந்து அந்நிய சக்திகள் தொழில் செய்வதனால் எங்களுடைய கடற்றொழிலாளர்களின் வாழ்வாதாரம் மிகவும் மோசமாக பாதிக்கப்படுகிறது. தேர்தல் காலங்களில் கூட எங்களை பட்டினி போடும் வேலையில்தான் அரசு செயற்பட்டு வருகிறது. இந்த தேர்தல் காலங்களில் கூட இவ்வாறான மோசமான செயற்பாடுகளை செய்ய இந்த அரசுதான் உடந்தையாக இருக்கின்றது என்று துரைராச ரவிகரன் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவில் ஜோர்ஜியா பகுதியில் உள்ள பாடசாலையொன்றில் நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டில் நால்வர் உயிரிழந்துள்ளதாகவும் ஒன்பது பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
குறித்த பாடசாலையில் பயிலும் பதினான்கு வயது சிறுவன் ஒருவரை இவ்வாறு துப்பாக்கி சூட்டை நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் இரண்டு மாணவர்களும் இரண்டு ஆசிரியர்களும் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் துப்பாக்கி சூட்டை நடத்திய சிறுவன் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அவரை ஜோர்ஜியா காவல்துறையினர் விசாரணைக்குட்படுத்தியுள்ளதாகவும் தாக்குதல் நடத்தப்பட்டமைக்கான காரணத்தை இதுவரையில் வெளியிடவில்லை எனவும் கூறப்படுகிறது. சுமார் ஆயிரத்து தொள்ளாயிரம் மாணவர்கள் பயிலும் குறித்த பாடசாலையில் அமெரிக்க நேரப்படி முற்பகல் பத்து இருபது அளவில் இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளது.